அனைவருக்கும் வணக்கம், ஆனந்த வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. நமக்கு இந்த காலகட்டத்தை, இந்த சனியுடைய வக்கர பெயர்ச்சியை எப்படி சமாளிப்பது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சமாளிக்கணும்னா அது என்ன பெரிய விஷயமா? நம்ம நம்ம பக்கத்து வீட்டில் உள்ளவங்கள சமாளிக்கிறோம், ஏன் நம்ம வீட்டில் உள்ளவங்கள சமாளிக்கிறோம், எதிர சந்திக்கிறவங்கள சமாளிக்கிறோம். எவ்வளோ எவ்வளோ வேலைகளெல்லாம் நம்ம பார்த்து எத்தனை பேரை நாம் வந்து சமாளித்து இந்த வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். சனி பகவான் நம்மளை என்ன பண்ண போகிறார்? நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் உள்ளவங்களை விடவா சனி பகவான் நமக்கு கெடுதல் பண்ணிட போகிறார்? ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க நான் பேசுகிறத. ஏன் பயப்படணும் சனி பகவானை நினச்சி? உண்மையிலேயே சனி பகவானை நினச்சி பயப்படவே வேண்டாம். அந்த பகவான் நமக்கு நன்மைகளை செய்யக்கூடியவர். அதனால தான் அவருக்கு ஈஸ்வர பட்டம் கிடச்சிருக்கு. அவர் நமக்கு எந்த கெடுதலும் பண்ண மாட்டார். முதல்ல அதை நம்புங்க. சனி வக்கர பயிற்சி ஆயிட்டார், சனி பயிற்சி ஆயிட்டார், எனக்கு ஏதோ சிரமம் வந்துடும், ஏதோ என்னுடைய பேலன்ஸ் குறைஞ்சிடும், என் வாழ்க்கையோட தரம் மாறிடும், தடுமாறிடுவனோ, தொழில் ஆரம்பிக்காமல் இருந்துடலாமா, தொழில் ஆரம்பிக்கலாமா, ஏதாவது சங்கடத்தில் விழுந்துருவனா, கஷ்டப்பட்டுருவனா? இந்த கேள்விக்கெல்லாம் பதிலே ஒரே பதில், சனி கெடுக்க மாட்டார். அவ்வளோதான், ஒரே பதில் தான். நம்ம எதெல்லாம் சமாளிக்கிறோம்? நம்ம வீட்டில் உள்ளவங்க நம்மளை கெடுக்காமல் இருந்தால் போதும், நம்ம சொந்தக்காரவங்க நம்மளை கெடுக்காமல் இருந்தால் போதும், நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க நம்மளை கெடுக்காமல் இருந்தால் போதும். யாராவது இந்த உலகத்தில் நம்ம சார்ந்தவர்கள் நம்மக்கிட்ட நேரடியாக உண்மையை பேசி பார்க்குறீங்களா? பேச முடியுமா? பேச மாட்டாங்க. இவங்கள்ட்டேருந்து சனி பகவான் நம்மளெல்லாம் காப்பாற்றி கொடுத்தாலே போதுமானது. இன்னும் ஒன்று சொல்கிறேன், வாழ்க்கையில் பணம் மட்டும் இல்லாமல் இருந்து பாருங்கள். உன் பணம் இல்லைன்னா அந்த வீட்டில் உள்ளவங்களே மதிக்க மாட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? எதை யோசிக்கிறோமோ இல்லையோ, பணம் சம்பாதிக்கிறத யோசிக்கணும். பணம் சம்பாதிக்கிறத தக்க வச்சுக்கிறத யோசிக்கணும். அதை விட்டு சனி கெடுப்பாரா, சனி நம்மளை பழி வாங்கிடுவாரா, சனி நம்மளை ஏதாவது சிரமப்படுத்திடுவாரா, அதை யோசிக்க வேண்டாம். சனி கொடுக்கறதுக்காக உள்ள கிரகம், நமக்கு நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம். இதை விட இன்னும் ஒரு செய்தி சொல்லிடுறேன். நீங்கள் ரொம்ப கோவப்பட்டீங்களே, இப்போ நீங்கள் இப்போ கோவப்படுறது இல்லைன்னு ஒரு அந்த ஆங்கர் கேட்குறாங்க. அதுக்கு அந்த நபர் சொல்கிறார், இயக்குனர் நெல்சன், இந்த ஜெயிலர் படம் எடுத்தார் அவர். கோவப்பட்டு என்னங்க பலனு? ஒரு பலனும் இல்லைங்க.
யாரும் மாற மாட்டேங்கிறாங்க. கோவப்படுறதுனால அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க, கோவப்பட்ட நாம தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னார். ரொம்ப அற்புதமான கருத்து. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்தை அவர் என்னைக்கு வாங்கிக்கிறாரோ அன்னிலேருந்து அவர் நல்ல மனுஷன், நல்ல நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ நமக்கு நல்ல நேரம் என்ன? ஒரே ஒரு விஷயம், பணம் சம்பாதிக்கணும். அதில் முதல்ல எந்த தடை வந்தாலும் பயப்படாதீங்க, சம்பாதிக்கிறதுக்காக தயாராக இருங்க. எவ்வளோ கோபம் வந்தாலும் சரி, அந்த கோபத்தினால தான் நமக்கு கஷ்டம் வரும். இந்த எதிராளிகளை பார்த்து கோவப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இதை மட்டும் மனசில் நிறுத்திக்கிட்டு சனி பகவான் என்ன சொல்கிறார், அவர் என்ன செய்ய போகிறாருங்கிறத இப்போ நாம் பார்ப்போம். அதாவது எல்லா ராசிக்குமே ஒரு சக்கரம் சுழலும். ஆனால் அந்த கும்பராசிக்கு மட்டும் சக்கரம் ஆப்போசிட்டில் தான் சுழலும். ஒரு விஷயம் இருந்தால் சக்ஸஸ் ஆகிடும் எல்லாருக்குமே. ஆனால் கும்பராசிக்கு ரெண்டு விஷயம் இருந்தால் தான் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா மனசு அப்படிப்பட்ட மனசு, யாரையும் பகச்சிக்கவும் தெரியாது, யாரையும் தூக்கி எறியவும் தெரியாது. நம்மளை வந்து யாராவது உரசுனாலும் இல்லை ஒதுக்குனாலும் வேதனைப்படுத்தினாலும் அவங்கக்கிட்டேயே நம்ம போய் திரும்பி நிற்க தான் தோணுமே தவிர அவங்கள வெறுக்க தெரியாது, அவங்கள பழி போட தெரியாது. ஆனால் கோபம் மட்டும் கும்பத்துக்கு அதிகமாக வரும். ஒன்றே நல்லா தெரிஞ்சுங்க, உங்களுக்கு எப்போல்லாம் கோபம் வருதோ வீட்டில் கண்ணாடி இருக்கும்ல, நேராக ரூமுக்குள்ளே போங்க, கண்ணாடிக்கு முன்னாடி பயங்கரமாக திட்டுங்க. கண்ணாடியை பற்றி என்ன வேணாலும் பேசுங்க, என்ன வேணாலும் பேசுங்க, கண்ணாடியை பற்றுங்க, இந்த பயல அந்த பயல என்ன வேணாலும் பேசுங்க. அப்படி பேசி எல்லாம் முடிச்சுட்டு நேராக வாஷ் பேஷன் போய் முகத்தை அலம்பிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு கை கால் அலம்பிட்டு அப்படியே நல்ல புள்ள மாதிரி வாங்க, எல்லாம் காலி, ஸ்ட்ரெஸ் எல்லாம் சுத்தமாக போயிடும். ஏங்க இப்படி பேசுகிறேன்னு தானே நினைக்கிறீங்க? யாரையும் திருத்த முடியாதுங்க, யாரையும் திருத்த முடியாது, யாரையும் நாம் நினைக்கிற மாதிரி வள வர வைக்கவும் முடியாது, வளைக்கவும் முடியாது. இதை தெரிஞ்சுக்கணும். கும்பராசி மனசில் முதல்ல என்ன பதிவு பண்ணணும்? யாரையும் நமக்கு ஏற்ற மாதிரி வர வைக்க முடியாது, வளைக்கவும் முடியாது. இப்போ கும்பத்துக்கு ஒரு மனசு ஸ்ட்ரெஸ்ஸு குறைஞ்சிடும். இவர் நல்ல ஐடியா கொடுத்துருக்காருங்க. இன்னும் சில பேர் இந்த பாக்ஸிங்லாம் பண்ணுறவங்க இருக்காங்க, பார்த்துருக்கீங்களா? நான் ஒரு கும்பராசி நண்பர் சொன்னார், ரொம்ப ப்ரெஷர் தம்பி, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னார். நான் ஓப்பனாக அவர்கிட்ட சொன்ன சொன்னேன், வாலிபால் விளையாடுங்க, எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் போயிடும் அப்படின்னு. இப்போ அவர் தொடர்ந்து காலையில் வாலிபால் போகிறார், கோச்சிங் எடுத்துக்கிறார், ஸ்ட்ரெஸ்ஸே இல்லைங்கிறார்.
அதே மாதிரி இன்னொருத்தருக்கு சொன்னேன், அவர் வீட்டில் வேப்ப மரம் இருந்தது. நான் சொன்னேன், இந்த வேப்ப மரத்துலடா தம்பி நல்ல அந்த ஒரு நல்ல துணி ஒன்று வாங்கு, அதில் நல்ல அந்த இந்த மண்ணை கொட்டி கட்டி விடு, வச்சு குத்து, இந்த ம கோபத்தெல்லாம் போயிடும் அப்படின்னு. இப்போ அவன் தம்பி சொன்னான், சாமி இதோட மூணு துணி மாற்றிட்டேன் அப்படின்னா. அப்போ அப்படின்னா அவ்வளோ கோபம். இப்போ எதுக்கு இதெல்லாம் சொல்கிறோம்? சில தொந்தரவுகள், சில கஷ்டங்கள், சில வேதனைகள் கும்பத்தோடு தொடர் பயணத்தில் இருக்குது. இதில் எந்த பயிற்சி வந்தாலும் இந்த பயணங்களை நம்மளை விட்டு வெளியில் போக முடியாது. தண்டவாளம் இல்லாமல் ரயில் போகுமா? எந்த ரயில் எத்தனை டெக்னாலஜி வளர்ந்தாலும் தண்டவாளம் இல்லாமல் ரயில் போகுமா? மெயின் ரோட்டில் போகுமா? சொல்லுங்கள், போகாது. எவ்வளோ டெக்னாலஜி வேணாலும் வளரட்டுமே, அவ்வளவுதான். கும்பராசிக்குன்னு சில சூழ்நிலைகள், சில பேரை சில பேரோட தான் வாழணும், சில பேரோட தான் கடந்து போகணும். என் தலையெழுத்தா என் விதியான்னு தெரியாதுங்க, நான் இப்படி தான் இருக்கணுங்க. அதுக்கு தான் நான் முதல்ல சொன்னேன், இந்த டேரக்டர் சொன்னார், நெல்சன் சொன்னதை சொன்னேன் இல்லைங்களா, அதை இப்போ ஞாபகப்படுத்திங்க. எஸ் ஜே சூர்யா என்ன சொன்னார் அவர் சொன்ன இல்லைங்களா, அதை இப்போ ஞாபகப்படுத்திங்க. அவ்வளவுதான் உலக வாழ்க்கை. உலக வாழ்க்கை மரணம் ஒப்பு கொள்ளும் தருணம் சொன்னாங்களா இல்லையா? ஒரு பாட்டில் வந்ததா இல்லையா? மரணத்தோடு போராடுவோம். மரணமும் மக்களும் ஒன்று, மரணமும் மனிதர்களும் ஒன்று. செத்து செத்து பிழைக்கிறது தான். அந்த மரணம் செத்துட்டாலும் ஒன்றுமே தெரியாது, இந்த மரணம் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்போ கும்பராசிக்கு இது மாதிரி சப்போர்ட்டிங் இல்லாத நேரமெல்லாம் இந்த காலகட்டத்தில் சனி பகவான் உங்களை சப்போர்ட் பண்ண போகிறார். உங்களுக்கு ஒரு பக்க பலத்தை கொடுக்க போகிறார். உங்களுக்கு இப்போ சனி பகவான் உங்களுக்கு ஒரு மேலோட்டமாக உங்களுடைய சந்தோஷத்தை அதிகப்படுத்த போகிறார். உண்மை, ஒரு நல்ல வாய்ப்பை சந்த அந்த சனி பகவான் கொடுக்க போகிறார். நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கணும். உங்களுக்கு ஒரு என்ன சொல்லுவாங்க, பேஸ், இந்த ஒரு பேஸ் கிடைக்க போகுது. சிலரை ரொம்ப நம்ம மனசு பக்குவமாக போகுது, ரொம்ப லேசாக போகுது. நான் எப்பயுமே இந்த வள்ளுவருடைய குறளை கும்பத்துக்கு அடிக்கடி சொல்லுவேன், இதனை இதனால் இவன் முடிக்கும் என ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி கும்பத்துக்கு இன்னொரு வார்த்தை இருக்குது, யாகாவாராயினும் நா காக்க. உண்மையிலே நா காக்கணும். இந்த நேரத்தில் கும்பராசிக்காரவங்க ரெண்டே விஷயம், சில பொறுப்புகளை சில பேர்கிட்ட ஒப்படைச்சிட்டு ரிலாக்ஸாக இருங்க. இன்னொரு விஷயம், உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை உங்களுக்குள்ளே வச்சுக்கிங்க, நீங்களே ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க, அதை இன்னொருத்தவங்கள்ட்ட காட்டவே காட்டாதீங்க.
இதை விட இன்னொரு விஷயம், யாரையும் பேசாதீங்க. இந்த காலகட்டம் அவ்வளவுதான், பொற்காலம். இதை மூணு செஞ்சிட்டிங்கன்னா இந்த காலம் மட்டும் இல்லை, உங்கள் ஜென்மாவும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்கள் ஜென்மாவும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்க நிறைய பேரை பார்த்தா அவங்க பண்ணுற தப்பை நம்ம தட்டி கேட்கணும் போல இருக்கும். எல்லாரும் நல்லவங்க கிடையாது. நல்லவங்க அதை ஏற்றுப்பாங்க. கெட்டவங்க என்ன பண்ணுவாங்க, இவன் பெரிய இவன் சொல்கிறான் பாரு அப்படின்வாங்க. நம்ம தலையை தொங்க போட்டுன்னு வரணும். நிறைய நேரங்களில் நம்ம தலை தொங்குனா பல பேருக்கு சந்தோஷம். நிறைய நேரங்களில் வெளுத்து நம்ம விலகக்கூடியது தான் கும்பம் நினைக்குமே தவிர விரும்பி இருப்போன்ற எண்ணத்தையே கும்பமே மறந்துடும். கும்பராசிக்காரர்கள் எப்பயுமே ஒரு விருப்பமாக இருக்கணும். ஒன்று சொல்லப்போனால் நல்லா தெரிஞ்சுங்க, கும்பராசிக்காரவங்க வீட்டில் ஒண்டியமாக இருக்க யாருக்குமே தெரியாது. பக்கத்தில் யாராவது ஒருத்தவங்க இருக்கணும். கும்பராசிக்காரவங்களால் ஒண்டியமாக இருக்க பிடிக்காது. இருட்டு பயம், மனுஷன் இல்லைன்னா பயம். யாராவது உங்களுக்கு ஒருத்தவங்க பேசிக்கிட்டு இருக்கணும், துணை இருக்கணும். துணை இல்லைன்னா கும்பம் வேதனை. ஆனால் உறவுகள் நம்மளை தனியாக்கிட்டு போயிடும். இந்த நேரத்தில் இந்த புரிதல்கள்லாம் நமக்கு ஏற்படும். அதனால தான் நான் இப்போ சொன்னேன், இந்த மூணு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கோபமே படாதீங்க. உங்களுக்குள்ள ஸ்ட்ரெஸ்ஸை நீங்களே மாற்றிக்கிங்க. உங்களுடைய விருப்பத்தை நீங்களே நிறைவேற்றிக்கிங்க. பேசாமல் இருங்க. காலம் உங்களுக்கான கதவுகளை திறக்கும். இந்த சனி பகவான் உங்கள் சொந்த வீட்டுக்கு அதிபதி. அவர் உங்களை கெடுக்க மாட்டார். பல பேர் உங்களை குழப்புவாங்க, சனி உன்னை ரொம்ப க்ளோஸ் பண்ணிடுவார். உறவுகள் பண்ணாத க்ளோஸை விடவா சனி பண்ண போறார்? உறவுகள் நம்மளை அவமதிச்சதை பேசுனதை விடவா சனி பேசிட போறார்? பணம் இல்லைங்கிற ஒரு காரணத்தினால, பணம் தரலைங்கிற காரணத்துக்காக, பணத்திற்காக இந்த உறவுகள் நம்மளை எவ்வளோ சித்திரவதை பண்ணியிருக்கும். இதை விடவா சனி நம்மளை பார்க்க போகிறேன், எனக்கு பால விஷயம் பண்ணாமல் போயிட போறியா, பால விஷயம் பண்ணினா தான் நான் தரப்போகிறேன், எனக்கு விளக்கு போட்டால் தான் தரப்போகிறேன், எனக்கு நீ வந்து நெய்ய விஷயம் பண்ணால் தான் தரப்போகிறேன் நான் சனி சொல்ல போகிறார். கஷ்டமெல்லாம் பட்டாச்சு உறவுகளால், உள்ளங்களால். இது மருந்து போடுறதா இப்போ அவரோட வேலை. சனி மருந்து போட வராரே தவிர உங்களை மாற்றுவதற்காகவோ உங்களை வந்து சங்கடப்படுத்துவதற்காகவோ சனி வரலை. இதை முதல்ல நம்பணும். உங்கள் கொள்கை ஒன்றே ஒன்று தான். இந்த சொல்லுவாங்க, சாக்கடைக்கு போக்கடம் இல்லை அப்படின்வாங்க. சார் நான் எனக்கு போகிறதுக்கு வழி தெரியல சார், இந்த உறவுகளை விட்டு போக தெரியல சார், எப்படி போனாலும் நானே ஃபோன் எடுத்து நல்லா இருக்கீங்களான்னு தான் சார் கேட்க வேண்டியதாக இருக்குது. தங்கச்சி நல்லா இருக்கா, அக்கா நல்லா இருக்கா, அண்ணன் நல்லா இருக்காங்களா, தம்பி நல்லா இருக்காங்களா, இப்படி தான் சார் பேச தோணுது. வெறுக்கவும் தெரியல சார், என்ன பிறவி சார்னா அப்படின்னு நம்மளை பார்த்தே நம்ம கேட்கணும். அதான் காலம்.
நல்ல மனிதர்கள் உங்களோட நண்பர்களாக வருவாங்க. இந்த காலகட்டத்தில் நல்ல மனிதர்களுடைய வாய்ஸ் உங்கள் காதில் வந்து கேட்கும். இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். நான் சொன்ன இந்த மூணு விஷயத்தை எடுத்துக்குங்க. சனி நல்லதை கொடுக்குறார். காலப்புருஷன் உங்களுக்கு நல்லதை சொல்கிறான். சனி சொல்கிறானா மணி சொல்கிறானான்னு கேட்காதீங்க. மணியும் சனியாகவே நினச்சிங்க. நான் கூட கருப்பு போட்டு தான் வச்சுருக்கிறேன். கும்பராசி தோழர்களே, கும்பராசி சகோதரர்களே, கும்பராசி சகோதரிகளே, நீங்கள் எல்லாம் விவேகானந்தர்கள். ஆமாம், என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொறுமைகள் உங்களை புரிஞ்சிக்கிறதுக்கு சுவாமி மட்டும்தான் தெரியும், மனுஷால் புரிஞ்சிக்க முடியாது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல நேரம், மெருகேற நேரம், மெருகேற்றி கொள்ளக்கூடிய நேரம். நான் சொல்கிறத ரொம்ப யோசிக்க வேண்டாம், சிம்பிளாக யோசிங்க. இந்த மூணு விஷயத்தை நான் சொன்னதில் மட்டும் கடைப்பிடிங்க. நிச்சயம் கும்பத்திற்கு துன்பம் விலகும், மனமாற்றம் பணமாற்றம் கிடைக்கும், பதவி யோகம் கிடைக்கும், பெருமைகள் வந்து சேரும், ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் நீங்கும், நல்லது நடக்கும். சிவனை வழிபாடு பண்ணுங்க, திருநீர் இடுங்க, நெத்தியில திருநீர் வச்சுக்குங்க. தங்கங்களா நல்லா இருப்பீங்க. தங்கங்களா உங்களை வீழ்த்துவதற்கும் ஏமாத்துவதற்கும் யாரும் வர வேணாம். தங்கங்களா கடவுள் உங்களுக்கு நல்லது செய்வார். எல்லா இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருமே உங்களை ஒரு சாதாரண ஆளாக பார்ப்பாங்க. பார்த்துட்டு போட்டோம், நம்ம திறமை நமக்கு தெரியும். தங்கங்களா மன நிம்மதியோடு இருங்க, நல்லா இருப்பீங்க. தங்கங்களா நல்லது நடக்கும். நண்பர்களே, இந்த சனி பகவான் நமக்கு முழு திருப்தியை கொடுப்பார், நன்மைகளை செய்வார். நீங்கள் டெய்லி விநாயக பெருமானை வணங்குங்க. சனிக்கிழமையில் ஹனுமானை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. பயம் இல்லாமல் இந்த காலகட்டத்தை எதிர்கொள்ளுங்க. ஒரு நண்பனாக, ஒரு சகோதரனாக நான் உங்களோடு இருப்பேன். நல்லது நடக்கும். இந்த பிளே Tamil நேயர்கள் என்றைக்குமே நீங்கள் ஜெயிக்கக்கூடியவர்கள், என்றைக்குமே நீங்கள் தோக்கக்கூடியவர்கள் கிடையாது. உங்கள் மனசில் நிச்சயமாக பலத்தை உண்டு பண்ணுறேன். பலம் உங்களுக்கு உண்டு. அந்த பலம் இருக்கும் பொழுது பணம் தானாக வரும். பணம் வரும் பொழுது நல்ல மனம் உங்களோடு எல்லோரும் வந்து சேருவாங்க. நல்ல மனம் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை வசந்தமாக இருக்கும். எந்த கிரக பயிற்சிகள்லையும் நீங்கள் சிரமப்பட மாட்டீங்க. நல்லது நடக்கும். பிளே Tamil நேயர்களே, நல்லது மட்டும் நடக்கும். வாழ்த்துக்கள்.